எனக்காக யோசிக்க தான் நீ வந்தாய், அழகாக என்னை மாற்றி உறவு நீ தந்தாய். என்ன சொன்னாரு? வணக்கம் ரமேஷ் அண்ணா, எப்போ வந்தீங்க? பார்க்கவே இல்லையே. நான் சொன்னா கேட்க மாட்டாங்க. என்னது என்னது சிவா சொன்னீங்க? புரியலையே. தூரமானது உன் அருகில் வருமா? அப்படியாட்டியோ? டியோ அப்போ இன்னுமா சாவல? சென்னையில ஒர்க்கா? தெரியலங்க. Don't like Hindi. Selvakumar hi. சாப்பிட்டேன் செல்லதுரை. முகமது ஹலோ வணக்கம். உனக்கு இன்ஸ்டால சென்ட் பண்றேன். அப்படியா முகமது? யுவராஜ் ஹாய். கிங் காப்பி உன்னைய கொன்னுட்டாதாண்டி சாகு இந்த மாமா. ஏ பாவம்ல, இப்பெல்லாம் சொல்லக்கூடாது. சரி போய் ஒர்க் பாருங்க. வாடா மாப்பி, செத்து செத்து விளையாடலாம். குடைக்குள் இரு இதயங்கள் நனைகிறது காதல் மழையில் நர்மம். வாவ். கோயில் போனோம், அதுதான் அதுக்கு தான்.
10,000 ரூபாய்
நேம் அஸ்வின்.
10,000 ரூபாய்.
ஒரு தடவை சொல்லுங்க.
ஆமாம், அதெல்லாம் இது இந்த மாதிரி தான் 10,000.
அஸ்வின் ஹாய். சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் லைக் போடாமல் பார்த்துட்டு இருக்கீங்க லைவ். ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் போட்டுட்டு பாருங்கங்க.
வெளியே 50,000 50,000.
நீ போகாத என்னை விட்டு என் கண்ணே உன் முன்னே என் உசுரை தனியே விட்டு புட்டு. ம். லைக் ஒரு 50 லைக் கூட வரல. மனசு வர மாட்டேங்குது லைக் போட. உங்களை சைட் அடிச்சு போலாம்னு வந்தேன் நர்மா.
1000 என்ன கோழி நம்மளான்னு கேட்பாரு.
லைக் போட்டேன். Thank you Mohammed, thank you so much.
5000 300.
ஒரு தடவை சொல்வாயா உன்னை எனக்கு பிடிக்குமே ஃப்ரெண்டா.
நம்ம 2000. 4000 பொண்ணு 4000.
சத்ரி நான் பண்ணையா?
அவங்களாம் 10 10,000. 10,000 கொடுத்து
முனுசாமி ஹாய். மணிகண்டன் ஹாய்ங்க.
நம்ம 10,000 வச்சு
36 like done.
4 நாள் வச்சு இதுலேயே வெளியே 4 நாள் வச்சு சரி பாவம் தான் நான் வந்தான்.
Like and subscribe பண்ணுங்கப்பா. ஏன்பா? அழகிடா.
புதிய வேலை வச்சுருவாங்க.
ஆ மோட்ரு போடணும். மழைக்கேற்ற மோட்ரு
இதோ வரேன்.
போடணும்.
திரும்ப திரும்ப உன்னை பிடிக்குதே, திரும்ப திரும்ப உன்னை. 20 மினிட்ஸ்ல எப்படி 50 லைக் வரும்? வந்திருக்கே.
நீ வந்தோரம் தான்
ஹாஃப் அன் ஹவர்ல 100 லைக்லாம் வந்திருக்கே.
பார்க்குறேன். இந்த இதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க.
கேசவன், எதற்கு உன்னை பிடித்தது என்று தெரியவில்லையே.
அவங்க தான் கேட்டேன். அவங்களே
தெரியாது தெரியாது.
போன வாரம் வந்தாங்க. வந்து வெளியே
அர்ஜுன் ஹாய். கவிதை எழுத சிந்தித்தால் சிந்தைக்குள் நீ வந்து விடுகிறாய் விதையாக.
வீடு மறுபடியும் பார்க்குறாங்க. எங்கள் அம்மா தான் வந்தாங்க. இந்த பத்து
பாண்டி சொல்லுங்க. டபுள் டச் பண்ணுங்க ஸ்க்ரீனை.
கொஞ்சம்
Thank you அப்பா ஐயா.
வந்து பார்த்துட்டு போயிட்டு உள்ள வந்து யாரோ வெளியே.
சுப்பிரமணி ஹாய். ரஞ்சித் ஹாய். என்ன மணி? முரளி ஹாய். தெரிந்து கொள்ள துணிந்த உள்ளம் தொலைந்து கொண்டதே. என்ன பாட்டை விட்டு விட்டு அனுப்புறியா? ஹாய் கோகுல். கோகுல கண்ணன் இவ வேறையா? நீங்க எந்த ஊர்? சென்னைங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே. உங்கள் புன்னகை உலகை மாற்றும், புன்னகை உலகை மாற்றும் அனுமதி தருவீர்களா? Manikan, you my best friend. சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ராஜா ஹாய். மணி ஹாய். அப்போ நீ கோயில் போகல. இதோ போகிறேன், இதோ கிளம்புறேன். சரி பாய். இது வரைக்கும் பொறுமையாக லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றி. ஆஃப்டர்நூன் 3:30க்கு லைவ் இருக்கு, எல்லாரும் வந்துருங்க. ஓகேவா? ஓகே, சாப்பிடுங்க, பத்திரமா இருங்க. Take care, tata bye. Afternoon 3:30 live இருக்கு, ஈவினிங் 7:30 லைவ் இருக்கு. பாய். பொறாமைப்படாதடா, எனக்கு தாண்டா மாமா குட்டி. ஐயோ, என்ன டியோ இப்படி ஆயிட்ட?